ஓம் நமோ கோகிலேஷாய. திருக்குழம்பியம் அருள்மிகு சௌந்தர்யநாயகி உடனாய கோகிலேஸ்வர சுவாமி ஆலயத்தில் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் ஒவ்வொரு விசேஷ திரவியங்களை கொண்டு பூஜிப்பது நமது ஆலய வழமை. அப்படியாக மார்கசீர்ஷே கிருதம் புரோக்தம் எனும் ஆகம வச்சனப்படி இந்த மார்கழி மாதத்தில் நெய்யை கொண்டு பூஜிப்பது, அபிஷேகித்து பூஜிப்பது நமது ஆகம மரபு. ஏன் இந்த மாதத்திற்கு நெய் அப்படின்னா, மார்கசீர்ஷம், அதாவது இந்த மிருகசிரோ நட்சத்திரத்தில் பௌர்ணமி சம்பவிக்கிறது. மிருகம், மிருகினா மான், அதோட சீர்ஷம் கொம்பு போல், அதாவது மானின் கொம்பு போல் இந்த நட்சத்திரம் இருப்பதனால இதை மிருகசீர்ஷம்னு, மிருகசீர்ஷம் மார்கசீரம்னு மாறி மார்கசீரம்ங்கிறது தான் மார்கழி அப்படின்னு மாறினது. மாசானா மார்கசீர்ஷோஸ்மி அப்படின்னு கீதாச்சாரியன் கீதையில் சொல்கிறார். அதாவது மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்படி என்ன விசேஷம் அப்படின்னா, காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரனும் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியனும் அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த மார்க மா மார்கழி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த மாதத்திற்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜை முறைகள் அத்தனையுமே விசேஷமான சிறப்பு, அதிகமான பலனை தரக்கூடியது அப்படின்னு நமது சாஸ்திரங்கள்லாம் சொல்கிறது. காரணம் என்னென்னா, நமக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். அப்படியாக விடியற் காலை பொழுதாக, தேவர்களுக்கு விடியற் காலை பொழுதாக அமைகிறது தான் இந்த மார்கழி மாதம். அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யக்கூடிய பூஜைகள் ஆராதனைகள் அத்தனையுமே அதிவிசேஷமான உன்னத பலனை தரும் அப்படிங்கிறது நமது சாஸ்திரம் சொல்கிறது. அதுபோல் தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தமான நாலரைலேருந்து நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ள நாலுலேருந்து ஆறு மணிக்குள்ளான நேரமான இந்த மார்கழி மாதம் அமைகிறது. இந்த மாதத்தில் எந்த விதமான திருமணம் போன்ற காரியங்களை செய்யாமல் இறை வழிபாட்டில் மட்டுமே ஈடுபட வேண்டும் அப்படி என்பதற்காகத்தான் இந்த மாதத்தில் சுபகாரியங்கள்லாம் நிறுத்தி வைத்த நிறுத்தி வைத்துள்ளார்கள். அதாவது இதை பீடை மாதம் அப்படின்னு சொல்கிறா. பீடை மாதம் இல்லை, பீடுடைய மாதம். பீடுனா உயர்வு, உயர்ந்த நிலையை அடையக்கூடியது தான் பீடு நடைன்னு சொல்லுவாள். அந்த உயர்ந்த நிலைக்கு நம்மளை கொண்டு போகிற மாதம்தான் இந்த மார்கழி மாதம். ஆகையினால தான் இந்த மார்கழி மாதத்தில் சிறப்பு பூஜைகள் அனைத்தனையும் சிறப்பாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மார்கழி மாதத்தில் ஏன் இந்த நெய்யை அபிஷேக பொருளாக வச்சுருக்காங்கன்னா, நமது பூஜை முறைகள் அத்தனையுமே அறிவியல் சார்ந்தும் நம் உடல் நலம் சார்ந்தும் அமைகிறது அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இது எப்படின்னா, இந்த மாதத்தில் கடுமையான குளிர் இருக்கும். இந்த குளிரை போக்குவதற்காக கம்பளி முதலான வெப்பத்தை கடத்தாத பொருள்களால் நம்ம உடலை மூடிக்கொள்கிறோம். இதனால் உடல் வெப்பம் உடல்லையே தக்க வைக்கப்படுவதனால உஷ்ண உபாதைகள்லாம் சரீரத்துக்கு அதிகம் ஏற்படுறது. இதனை நீக்குவதற்கு முக்கியமான பொருளாக நெய் இருக்குது. காரணம் என்னென்னா, உடலில் உள்ளுறை வெப்பத்தை குறைச்சி குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து, செரிமான பிரச்சனைகளையும் தீர்த்து, எலும்பு பிரச்சனைகளை எலும்பு பலப்படுத்துவதற்கும் இந்த நெய்யானது முக்கிய மருந்து பொருளாக பயன்படுகிறது. அதற்காகத்தான் இந்த மாதத்தில் நெய்யை அதிகம் பயன்படுத்தணும். அடுத்து மிளகு பயன்படுத்தணும். விஷஜுரங்கள்லேருந்து நம்மளை பாதுகாக்கிறது முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா, ஆன்டிபயாட்டிக்காக பயன்படுறது என்னென்னா மிளகு. அதனால தான் காலையில் நிவேதனம் செய்யும் பொழுது மிளகு சார்ந்த பொங்கலை சுவாமிக்கு நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு கொடுக்குறா. பனியிலேருந்து வரக்கூடிய உபாதைகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். இந்த நெய் அபிஷேகத்தை தரிசனம் செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம யாருமே இதை வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. இருக்கிறதுலே கொடூரமான பாவம் என்னென்னா அவதூறு செய்வது. அதாவது பிறரை அவதூறு செய்வது அந்த செய்த பாவத்தை விட அதிக மடங்கு நமக்கு கஷ்டத்தை தரக்கூடிய பாவமாக இந்த அவதூறு செய்வது இருக்கிறது. இதற்கு ஒரு திருஷ்டாந்தம் உண்டு. என்னென்னா, ஒரு அரசன், அவன் மிகச்சிறந்த நீதிமான். தன் மக்கள் அனைவரும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நியாயமான முறையில் மக்களுக்கு இன்பம் தரக்கூடிய ஒரு அரசனாக அவன் இருந்தான். தன் நாட்டு மக்கள்லாம் பசிப்பினி இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அன்னசத்திரம் அமைத்து விடாமல் அதில் எல்லாருக்கும் அதில் உணவு சமைத்து பசின்னு வர அத்தனை பேருக்கும் வயிறார உணவளிப்பதை ஒரு வழக்கமாக வச்சுருந்தான். இப்படி நடந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு கருடன் ஒரு கருநாகத்தை கை காலில் கவ்விக்கொண்டு அப்படியே அந்த சமையல் கட்டு மேலாக பறந்து போகிறது. அப்போ அந்த கருடனோட நகத்தின் வேதனை தாங்காமல் அது காலிலேருந்து துள்ளி குதித்து அந்த பாம்பு கீழே விழருது. அப்படி விழும்பொழுது விழுந்தது அந்த சாம்பார் அண்டாக்குள்ளே விழுந்துருது. கொதிக்கிற சாம்பார் அதில் அந்த பாம்பு விழுந்துருது. அப்படி விழுந்ததும் அந்த வேதனையில் துடி துடிச்சு அந்த விஷத்தை கக்கி அந்த பாம்பு இறந்துடுறது. இதை தெரியாத சமையல்காரர் என்ன செய்கிறாருன்னா, அந்த சாம்பார் எடுத்து பரிமாற ஆரம்பித்து விடுகிறார். இதனை சாப்பிட்டு ஆயிரக்கணக்கான பேர் அந்த பாம்போட விஷத்தினால மரணம் அடைஞ்சிடுறான். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அரசனுக்கு மிகப்பெரிய தாபத்தையும் துக்கத்தையும் கொடுத்தது. ஆகா, எல்லாரும் பசிப்பினி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி நம்ம செஞ்சோம், ஆனால் ஆயிரக்கணக்கான பேர் இறந்து போகிறதுக்கு ஒரு காரணமாக இந்த அன்னதானம் அமைஞ்சுடுத்தே அப்படிங்கிறதுனால ரொம்ப வருத்தப்பட்டு ராஜ்யத்தை பரிபாலனம் செய்வதற்கு இஷ்டம் இல்லாமல் இவன் என்ன செய்கிறான்னா, இந்த ராஜ்யத்தை தன் மகனிடம் கொடுத்து விட்டு இவன் என்ன பண்ணுறான், வானப்பிரஸ்தம் சொல்லக்கூடிய முனிவர்களின் தவநிலைக்கு செல்லக்கூடிய தவ வாழ்க்கையை மேற்கொள்வதற்காக காட்டுக்கு செல்கிறான். தன்னுடன் ஒரு பெருஞ்செல்வ பெருஞ்செல்வத்தை கொஞ்சம் எடுத்துன்னு போகிறான்.
எதுக்கு எடுத்துன்னு போகிறான்னா, இந்த அரசர்கள்லாம் ஒன்று யுத்தத்தில் மரணம் அடையணும், இல்லைன்னா யோகைனாந்தே தனுத்யஜாம் அப்படிங்கிற முறையில் யோக நிலையில் சரீரத்தை விடணும். அதாவது அரசர்கள் எப்படி இருக்கணும்னா சைஷவேபியஸ்த வித்யானாம், சின்ன வயசுலேயே வித்தைகளெல்லாம் அபியாசம் பண்ணிடுவாராம். யௌவனே விஷயேஷினாம், யௌவன பருவத்திலேயே இல்லற சுகங்கள் அத்தனை அனுபவிச்சிருவாளாம். வார்த்தகே முனிவிருத்தினாம், வயதான காலத்தில் முனிவர்களுடைய தொழிலை செய்வாளாம், அதாவது தவ வாழ்க்கையை மேற்கொள்வாளாம். அதன் பிறகு யோகேனாந்தே தனுத்திஜாம், யோக நிலையில தன் சரீரத்தை விடுவாளாம். ஒன்று யுத்த காலத்தில் வீரமரணம் அடையணும், இல்லைன்னா யோக நிலையில தன் சரீரத்தை தியாகம் செய்யணும். இப்படித்தான் அரசர்கள்லாம் மரணம் ஏற்படணுங்கிறது அந்த காலத்தில் நமக்கு அரசருக்கு விதிக்கப்பட்டுள்ள மரபாக உள்ளது. அதன்படி இவன் என்ன பண்ணான்னா முனிவர்கள் தொழிலான தவத்தை மேற்கொள்கிறான். எதற்கு பெரும் செல்வத்தை எடுத்துன்னு போகிறான்னா, இந்த வாழ்க்கையை எத்தனையோ பேர் வாழ்க்கையை அந்த ஆயிரக்கணக்கான பேர் வாழ்க்கை அழிஞ்சிருத்து. அதனால எல்லா பெண்களுக்கும் திருமணம் செய்து வைத்து அவர்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக யார் யார் பெண்கள்லாம் வராலோ, கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்படுறாளோ அவளுக்கு தேவையான தங்கம் முதலான செல்வத்தை கொடுத்து அவள் கல்யாணம் நடக்கிறதுக்கு ஒரு உதவியாக இவன் செஞ்சுன்னு இருந்தானாம். இப்போ யமலோகத்தில் சித்திரகுப்தனுக்கு ஒரு பெருத்த சந்தேகம் வந்தது. இந்த ஆயிரக்கணக்கான ஜீவன்கள் இறந்த பாவத்தை யார் கணக்கில் சேர்ப்பது அப்படிங்கிறது தான் அவனோட பெருத்த சந்தேகம். இதை தர்மராஜனிடம் போய் சொல்கிறான். அந்த சமையல்காரன் மீது குற்றம் சுமத்தலான்னா அவனுக்கு அந்த பாம்பு விழுந்து இறந்ததே அவனுக்கு தெரியாமல் செய்தான். ஆகையினால் இந்த பாவத்தை அவன் கணக்கிலையும் சேர்க்க முடியாது. மன்னனின் கணக்கில் சேர்க்கலாம்னா மன்னன் வந்து பசிப்பினி ஆறணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் செஞ்சானே ஒழிய இந்த கீழே தனக்கு கீழே உள்ள சமயக்காரன் செய்த தவறு அவனுக்கு தெரியாமல் நடந்தது. ஆகையினால அரசன் மீதும் இந்த பாவத்தை சுமத்த முடியாது. அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த கருடன் மீது சுமத்தலாம்னா கருடன் மீதும் சுமத்த முடியாது. தனக்கு உணவாகத்தான் அந்த பாம்பையை கொடுத்து எடுத்து செல்கிறது. ஆகையினால அதனையும் குறை சொல்ல முடியாது. சரி, பாம்பை குறை பாம்பு மீது அந்த பாவத்தை ஏற்றலாம்னா பாம்பு தன் உயிர் தப்பிப்பதற்காக துள்ளி குதிக்கும் பொழுது அது சாம்பார் பக்கெட்டில் விழுந்து அது உயிரையே தியாகம் பண்ணிடுது. ஆகையினால அந்த பாம்பிலையும் அந்த பாம்பு கணக்கிலையும் இந்த பாவத்தை சேர்க்க முடியாது. ஆகையினால யார் கணக்கில் இந்த பாவத்தை சேர்க்கலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அப்போ யம தர்மராஜன் சொல்கிறார், நம்ம ரெண்டு பேரும் வா பூலோகத்துக்கு போவோம், அந்த அரசன் இருக்கக்கூடிய ஆசிரமத்துக்கு போவோம், அங்கே நமக்கு ஒரு விடை கிடைக்கும், யார் மேலே சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தன் அழிச்சுன்னு வரான். அப்படி வரும்பொழுது அங்கே உள்ள ஆசிரமத்து வாசலில் ஒரு பெண் பூ கட்டி விற்கக்கூடிய பெண் இருந்தான். அந்த பெண்ணிடம் இந்த அரசனை பற்றி விசாரிச்சிருக்காங்க. அதாவது பெண்களுக்கு உதவி செய்கிறாராமே, அந்த அரசன் எங்கே இருக்கான், அவனை வந்து பார்த்து அவர்கிட்ட ச பொருளை வாங்கிட்டு போய் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அந்த தர்மராஜன், மாறு வேடத்தில் இருந்த தர்மராஜனும் சித்திரகுப்தனும் சொல்கிறான்.
அப்போ அந்த பூ விற்கும் பெண் என்ன சொல்கிறான்னா, பெண்களிடம் தவறாக நடந்து கொண்டு அதற்கு பிறகு அதற்கு பரிகாரமாக பணத்தை கொடுப்பானே அந்த மகாராஜனை கேட்குறீங்களா, ஆயிரக்கணக்கான மக்களை சாவடிச்சானே உணவு போடுறேன்னு சொல்லி அந்த மன்னனை தானே தேடுறீங்க அப்படின்னு கேட்டாலும் ஆமான்னு சொன்னதுக்கப்புறம் சித்திரகுப்தனை பார்த்து தர்மராஜன் சொல்கிறானா, இந்த பாவக்கணக்கை இந்த பெண் தலையில் ஏற்று இவளோட கணக்கில் கொண்டு வா அப்படிங்கிறான். காரணம் என்னென்னா, அவன் செய்தது உத்தமமான ஒரு காரியம். ஆனால் இந்த பெண்ணுக்கு எதுவுமே தெரியாமல் அந்த மன்னன் மீது அவதூறை செலுத்துகிறான். இந்த மாரி அவதூறு செலுத்துறது கொடூர பாவம். செய்கிற பாவத்தை விட கொடூரமானது அந்த அவதூறு. இந்த அவதூறு செய்பவனை சும்மா விடக்கூடாது, கொடூரமான தண்டனைகளை உட்படுத்தணும் அப்படிங்கிறது நமது நீதி நியமம். அதன்படி இந்த பாவத்தை அந்த பூக்காரி மேலே உண்டாக்கினான் அப்படிங்கிறது தான் இந்த திருஷ்டாந்தத்தோட ஒரு முக்கியமான ஒரு முடிவு. ஆகையினால எந்த விதமான பாவங்கள் செய்கிறத விட அவதூறு சொல்கிறது எல்லாத்தையும் விட கொடூரமான ஒரு பாவம். ஆகையினால இந்த பாவங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் இதன் மூலம் நாம் தெரிஞ்சுக்கணும். மேலும் இதனை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த பாவங்களிலிருந்து இந்த நெய் அபிஷேகத்தை தரிசனம் செய்தால் மன்னிக்கப்பட்டு புது வாழ்க்கையும் உயர்வையும் அடைவார்கள் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் ஆகம சாஸ்திரங்கள்லாம் நமக்கு இந்த நெய் அபிஷேக வழிபாட்டை நமக்கு விதிச்சிருக்கு. இதனை வருகின்ற பௌர்ணமியான நாளை சுவாமிக்கு விசேஷ பூஜைகள் நடந்து இந்த நெய்யை கொண்டு பூஜை செய்து அதனை கோகிலேச பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். அதனை தரிசித்தால் மேற்சொன்ன அவதூறு சொன்ன பாவங்கள் நீங்கி நமக்கு சுபிக்ஷம் ஏற்படும் அப்படிங்கிறது இது உண்மை. ஆகையினால நாளை அவசியம் ஆலயத்திற்கு வந்திருந்து இந்த நெய் அபிஷேகத்தை தரிசித்து எல்லாம் வல்ல இகபர சுகங்களை எல்லாம் பெற்று எல்லாம் வல்ல மாதுருபாகனாம் கோகிலேச பெருமான் திருவருளை பெற்றுய தெரிவித்து அமைகிறேன். ஓம் நமோ கோகிலேஷாய.